வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, கூனி கருவாடை வச்சு தொக்கு செய்ய போகிறேன். வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கருவாடு பாருங்கள், சுத்தமாக கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த கருவாடை வந்து கழுவும் போது ரொம்ப போட்டு பசஞ்சு கழுவக்கூடாது. இந்த மாதிரி வந்து ஓட்டை உள்ள பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. இந்த பாருங்கள், இது ஓட்டை ஓட்டையாக இருக்குது. இந்த மாதிரி ஓட்டை உள்ள பாத்திரத்தை எடுத்துகிட்டு அதில் தண்ணியை ஊற்றி லைட்டாக இப்படி இந்த மாதிரி தான் வந்து அலசி எடுக்கணும். ஒரு ரெண்டு அலசு அலசினாலே போதும். ஏன்னா அதில் வந்து மண் அது மாதிரி இருக்கும், அதுக்காக தான் வந்து அலசிக்கிறது. ரொம்ப பசஞ்சு அலசிட்டோம்னா எல்லாமே வந்து அப்படியே கொல அலசிட்டு பார்த்தீங்கன்னா தண்ணி வடிகிற மாதிரி ஒரு பாத்திரத்தில் வந்து வச்சுருக்கிறேன்.
கொலன்னு போயிடும்.
சுத்தமாக தண்ணி இல்லாமல் தான் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். மீடியம் சைஸில் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதே மாதிரி ரெண்டு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாய் வந்து கீறி விட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ வந்து நம்ம தொக்கு தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் சட்டி சூடாயிட்டு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிக்கணும். எண்ணெய் சூடாயிட்டு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் சோம்பு. சோம்பு கடுகு வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. அது கூட வந்து பச்சை மிளகாய் வெங்காயம் ரெண்டையும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் தெரிக்கும் பாப்பா.
ம், ஆமாம்மா.
அது கூட வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணிடணும். அப்போ தான் வந்து சீக்கிரமாக வதங்கிரும். கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணிட்டோம்னா சீக்கிரம் வதங்காது. நான் வந்து நீல வாக்கில் நைஸாக கட் பண்ணியிருக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இது கூட வந்து இப்போ தக்காளியும் சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ நல்லா வந்து வதக்கி விட்டுறலாம். தக்காளியும் வந்து நல்லா வந்து குலைவாக வந்து வதங்கணும். வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இது கூட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை வந்து போகணும். அது வரைக்கும் வந்து நம்ம நல்லா வதக்கி விட்டுறலாம். அடி பிடிக்கும். அடி பிடிக்காம இடையில இடையில வந்து நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீயும் அதிகமாக இருந்துச்சுன்னா அடி பிடிக்கும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம கருவாடு சேர்த்துக்கலாம். பாருங்கள், தண்ணியே இல்லாமல் சுத்தமாக வடிகட்டி வச்சுருக்கோம் பாருங்கள். இப்போ வந்து நம்ம சேர்த்துக்கலாம்.
இப்போ கருவாடை சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயிலே வந்து கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கணும். தீயும் வந்து அதிகமாக வைக்காமல் சிம்மிலே வச்சு நம்ம வந்து இப்போ வதக்கி விட்டுடலாம். கிண்டும் போதும் பார்த்திங்கன்னா ரொம்ப போட்டு கிண்டக்கூடாது, அப்படியே லைட்டாக தான் வந்து கிண்டி விடணும். கொஞ்சம் நேரம் வந்து வதங்கட்டும், மூடி வச்சிடலாம். பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் எண்ணெயிலே நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் வந்து மிளகுத்தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ஒன்றரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா. இப்போ இது எல்லாத்தையும் வந்து அது கூட சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். மிளகாத்தூள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால தான் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துருக்குறேன். மசாலா கூட நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு தண்ணி போதும். உப்பும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே கொஞ்சம் சேர்த்துருக்குறேன், அதுவே போதும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். இது வந்து நல்லா வேகட்டும். பாருங்கள், தொக்கு வந்து கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ லைட்டாக வந்து நம்ம அப்படியே கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு அப்படியே திறந்தே வச்சிடலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், கருவாடு வந்து நல்லா வெந்துருச்சு. தண்ணியும் வந்து நல்லா சுண்டி வெந்துருச்சு பாருங்கள். சூப்பரான கருவாடு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அப்புறப்ப எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். அப்படியே ஆவி பறக்குது. பாப்பா, வாசம் எப்படி இருக்கு?
என்னம்மா? சூப்பராக இருக்குது.
ஆனால் பாப்பா தான் சாப்பிடாது, பிடிக்காது பாப்பாவுக்கு கருவாடெல்லாம்.
ஆமாம், ஆனால் வாசம் சூப்பராக இருக்குது.
எனக்கு பிடிக்குமா பிடிக்காத பாப்பா?
பிடிக்குமா உங்களுக்கு?
இதோட வாசம் வந்து பார்த்தீங்கன்னா கம கமன்னு இருக்கு. இது அப்படியே வந்து சுட சுட சாதத்து கூட பசஞ்சு சாப்பிட்டோம்னா செம்மையாக இருக்கும். நான் செஞ்சது மாதிரியே நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.